அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு சின்ன கான்செப்ட் பார்க்கலாம். சின்ன கான்செப்ட் ஏன்னா என்னென்னா, அந்த மாஸ்டர் அப்படிம்பாங்க. மாஸ்டர் யாராச்சும் உங்களை சொல்லிக்கிறாங்களா? மாஸ்டருங்கிற ஒரு பேரே பெரிய விஷயந்தான். மதிக்கத்தக்க மாஸ்டர் யார்? பள்ளிவாதியாரை மாஸ்டரும்பாங்க. அப்புறம் பிடி மாஸ்டர் மாஸ்டரும்பாங்க. டான்ஸ் மாஸ்டர் மாஸ்டரும்பாங்க. இந்த மூணு கேட்டகரி. அப்புறம் பார்த்திங்கன்னா நிறையா மாஸ்டர் இருக்கிறாங்கன்னா இதில் பனியன் கம்பெனியில் மாஸ்டர்னு சொல்லுவாங்க, கட்டிங் மாஸ்டரு, அயனிங் மாஸ்டர் அப்படி சொல்லுவாங்க. ஹோட்டலில் மாஸ்டர் சொல்லுவாங்க, தோசை மாஸ்டரு எல்லாருமே. இப்போ ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா இந்த மாஸ்டர்னு எல்லாருமே பேர் வாங்க முடியுமானா, அவங்க நடந்துக்கிற விதமும் அவங்க பேசுகிற விதமும் ஆளை பார்க்குறக்கு இரு ஒரு உரிய ஸ்டைல் இருந்தால் மாஸ்டரும்பாங்க. இப்போ எல்லாத்தையுமே ஹோட்டல் மாஸ்டர்னு சொல்ல முடியாது. அவங்க போடுறத பார்த்து தா தோசை போடுறது, ஒரு சரியான குழம்பு வைக்கிறத பார்த்தா மாஸ்டர் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. கரெக்டுங்களா? ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா அப்புறம் பார்த்திங்கன்னா டான்ஸ் மாஸ்டர் ஆடுறத பார்த்தா சொல்ல முடியும், டான்ஸ் ஆடுறத பார்த்தா சொல்ல முடியும். பிடி மாஸ்டர் பிடி சொல்லிக் கொடுக்கறத பார்த்து தான் மாஸ்டர் சொல்ல முடியும். பார்த்தா ஒரு சிலருக்கு அத்லெட்டர் மாதிரி இருக்குது, அவங்க இப்போ நடந்துக்கிறது நடக்கிறது ஸ்போர்ட்ஸில் நடக்கிறது நடக்கிற மாதிரியும் இருக்குது. இருக்கிற பிடி மாஸ்டராக இருக்குமோன்னு நினைக்கலாம். வாதியாரா அப்படின்னு கணு கணிக்கிறது ஒரு சிலர் பார்த்தாவே இன் பண்ணிவிட்டு நல்லா நீட்டாக இருந்தால் வாத்தியாரும்பாங்க, அது மாஸ்டர்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி யாராவது நீங்கள் பேர் வாங்கிக்கிறீங்களா? நான் வாங்கிக்கிறது உண்டு. என்னை பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக இன் பண்ணாவே மாஸ்டர்னு தான் சொல்லுவாங்க. எங்கே எந்த ஸ்கூல் ஒர்க் பண்ணுறீங்கன்னு நிறைய பேர் கேட்பாங்க. நம்ம இப்போ நிறைய பேர் இன்ஸ்டாலையும் கூட கேட்டுருக்கீங்க, எங்கள் வாத்தியாரான்னு கேட்டிருக்கீங்க, நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. என்னை நிறைய பேர் கேட்பாங்க, சொல்லுவாங்க. அப்புறம் மோட்டிவேஷன் ஸ்பீச் கொடுக்கறனால நிறைய பேர் அது நம்ம மார்க்கெட்டிங்கில் இருக்கிறது தெரியும். மோட்டிவேஷன் ஸ்பீச் கொடுக்கறனால நிறைய பேர் ஓ மாஸ்டராக இருப்பாரோ அப்படின்னு கூட நினைக்கிறாங்க. நல்லதான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மாஸ்டர் கிடையாது, நான் மார்க்கெட்டிங் சம்மந்தப்பட்ட ஆள். என்னோடய கூட இருந்தவங்க நான் அத்லெட் ஸ்போர்ட்ஸில் இருந்தங்காட்டி படிக்கும்போதே பிடி மாஸ்டர் ஆவான்னு சொல்லிக்கிறாங்க. நம்ம இப்போ வெளியே ஈவெண்ட் நடத்தும் போதெல்லாம் போய் ஒரு ஈவெண்ட் நடத்தணும்னா நடத்துறதை பார்த்தே மாஸ்டர் எந்த ஸ்கூலில் பிடியாக ஒர்க் பண்ணுறீங்கன்னு தான் கேட்பாங்க. இப்போ வரைக்கும் ஏதோ ஒரு ஊரில் விளையாட்டு போட்டி ஏதோ ஒன்று நடத்தும் போது நிறைய நடத்திக்கிறேன். நான் எங்கே நடத்தினாலுமே எங்கே ஸ்கூலில் பிடி மாஸ்டராக இருக்கிறீங்களான்னு கேட்பாங்க. இன் பண்ணிவிட்டு நல்லா நீட்டாக இருக்கும்போது எந்த ஸ்கூலில் மாஸ்டர்னு கேட்பாங்க. விசில் போட்டு கழுத்தில் விசில் போட்டு போய் நின்னாலும் சரி, ஒரு விளையாட்டு நடத்தினாலும் சரி, எந்த ஸ்கூலில் பிடி மாஸ்டராக இருக்கிறேன்னு கேட்பாங்க. இது வந்து நம்மளோட கேட்டகரியில் எப்பவுமே இருக்கக்கூடிய ஒரு விஷயந்தான், சரிங்களா? அது பிறப்பிலே வந்ததானே விளையாட்டுங்கிறது பிறப்பிலே வந்த மாதிரி தான் நம்மளுக்கு எப்பவும் ஃபிட்டாகவே நம்மளோட உடம்ப எப்பவுமே வச்சுக்குவேன் நான். அதனால் அப்படி தெரியுது. அது ரெண்டு பேரும் வாங்குறது பெருசு தான். ஒன்றா பள்ளி வாத்தியார் மாதிரி மாஸ்டருங்கிற பேரும் வாங்குறதும் பெருசு தான். அப்புறம் பார்த்திங்கன்னா பிடி வாத்தியாருங்கிற மாதிரியும் பெருசு தான். நம்ம நம்ம ட்ரெஸ்ஸிங் சென்ஸு கரெக்டாக இருக்கிறனால பள்ளி வாத்தியார் மாதிரி இருப்போம், கரெக்டுங்களா? அது போக நம்ம ஆர்கனைசர், ஒரு ஈவெண்ட் நடத்துறது, ஒருங்கிணைப்பாக நடத்துறதோ, எல்லாத்தையும் வர வச்சு அவங்ககிட்ட பேசுகிறது எல்லாமே பண்ணுறதுனால அது அப்படியே உடம்புல செட் ஆகிட்டு பொறுமையாகவும் நிதானமாகவும் நேர்த்தியாகவும் கரெக்டாகவும் இருக்கணும். ஏன்னா எல்லாத்தையும் நம்மளை யாரும் கிண்டல் பண்ணக்கூடாது. நம்மளை யாரும் கிண்டல் பண்ணால் அந்த இடத்துல நிற்க மாட்டேன், நான் விலகி வந்துடுவேன். ஏன்னா அது எனக்கு பிடிக்காதா, என்னை குறை சொல்கிறாங்களா, என்னை தப்பு சொல்கிறாங்களா அப்படிங்கிறது இல்லை. நம்ம சொல்கிறது புரியாமல் திருப்பி திருப்பி நம்மகிட்ட பேசுவாங்க. அதுக்கு நம்ம பதில் சொல்ல முடியாது. பதில் சொன்னாலும் கரெக்டாக கவனிக்க மாட்டாங்க. அந்த நேரத்தில் என்னடா பண்ணுறதுன்னு விலகி வர்றது. அவங்ககிட்ட போய் கோவப்பட்டு, அவங்க நம்மக்கிட்ட கோவப்பட்டு, நம்ம அவங்ககிட்ட கோவப்பட்டு, அவங்க நம்மக்கிட்ட கோவப்பட்டு, இந்த இந்த தன்மையும் விலகிற தன்மையும் ஒரு மாஸ்டர் மாதிரி தான் நம்மளை சித்தரிக்கும். இங்கே நானுன்னு இல்லை, ஒவ்வொருவரும் தெரிஞ்சுக்குங்க. ஒரு புரியாதவ, ஒரு அறியாதவ, ஒன்றும் தெரியாதவ அவங்ககிட்ட வாய் எடுத்துகிட்டே இருந்தாங்கன்னா அந்த இடத்துல ஒரு பள்ளி வாத்தியார் மாதிரி சரி தெரிஞ்சது அவ்வளோதான் சொல்லிட்டு சரின்ட்டு விலகிக்குங்க, அவ்வளோதான். நான் மட்டும் இல்லை, எல்லாருமே அந்த மாதிரி விலகிக்குங்க. அப்போ ஒரு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மரியாதை இருக்குது. திடீர்னு கோவப்பட வேண்டாம். இந்த கடை வச்சுக்கிறவங்களெல்லாம் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஓனரோ மேலதிகாரியோ இல்லை யாராக இருந்தாலுமே ஒரு கஸ்டமர் வந்து உங்களுக்கு தெரியும் எல்லாத்துக்குமே, இது நம்ம சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. சத்தம் வேண்டாம். சத்தம் போட்டால் நம்ம கோவத்தில் கத்துறா, அவங்க நம்மளை விரட்டுற கத்துறாங்களா மிரட்டுற கத்துறாங்களா, நம்ம திருப்பி கத்துனோம்னா பக்கத்தில் இருக்கிறவங்க என்னடா இந்த கடையில் இப்படி கத்துறாங்க, நம்ம வேலைக்கு ஆகாது, நம்மளையும் இப்படி தானே மிரட்டுவாங்க சொல்லிட்டு விலகி போயிடுவாங்க. அந்த பொறுமை நம்மளுக்கு முக்கியம். உங்களையும் வாத்தியாராக மாஸ்டராக எங்கே இருந்தாலும் நிறுத்து. படித்தவனா நடக்குது, பொறுமையாக பேசுகிற, அருமையாக பேசுகிற, அன்பாக பேசுகிற, பாசமாக பேசுகிற, நிதானமாக பேசுகிற, திறமையாக பேசுகிறான்னு சொல்லிட்டு ஒரு மரியாதை வரும். எவன் சத்தம் போடுறான்னு அவனே பேசுவாங்க, நம்மளை பேச மாட்டாங்க. புரிஞ்சவன் பேசுகிறான், புரிஞ்சிக்காதவன் பேசுகிறான், இல்ல மாஸ்டர். அப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ நான் ஓரளவுக்கு டான்ஸு ஓரளவுக்கு ஆடுறேன்னு நினைக்கிறேன். எங்கள் ஊரில் ஒரு ரெண்டு மூணு மாஸ்டரும்பாங்க. என்ன மாஸ்டர் அப்படின்னு நிறைய பேர் கேட்டாங்கன்னா, எது எதுக்கு மாஸ்டர்னு சொல்கிறது இல்லை, பிடி பார்த்துட்டேன், பிடியில் சூப்பர் வேறு லெவலுக்கு இருக்கிறாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா டான்ஸும் வேறு லெவலுக்கு இருக்கிறாரு. மாஸ்டர்னு ரெண்டுக்கு அர்த்தம் இருக்குது அவருக்கு, அதனால தான் மாஸ்டர்னு சொல்கிறேன்னு ஒருத்தர் சொல்லிட்டு வர்றாரு. அது என்னை ஒரு குடிநீர் பிடிக்கிற பக்கம் ஒருத்தங்க கேட்டாங்க, அதை சொன்னேன் நான். இல்லை, நான் வந்து ஆக்சுவலாக பிடி தான், விளையாட்டு தான் நடத்துவேன். இப்போ லைட்டாக டான்ஸ் ஆடுறதுனால அவங்க சொல்கிறாங்க மாஸ்டர்னு. ரெண்டுமே டாப் லெவலுக்குங்க மாஸ்டர் அப்படின்னு போவாங்க. ரெண்டுமே டாப் லெவல். நம்மளை வந்துட்டு இப்போ நான் சின்ன சின்ன எனக்கு தெரிஞ்சதை பசங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறனால நான் கோச்சுன்னு சொல்ல, எல்லோரும் கோச்சுன்னு தான் சொல்லுவாங்க. நான் என்னோடய பேர் சொன்னால் இங்கே தெரியாது, கோச்சுன்னு சொன்னால் தான் தெரியும் எங்கள் ஏரியாவிலேயே. சின்ன சின்ன பசங்களுக்கு மோட்டிவேஷன் எனக்கு தெரிஞ்சதை சொல்லி தரந்தேன். வேறு நம்ம தெரியாதெல்லாம் எப்பவுமே சொல்ல மாட்டேன், தெரியாது தெரியலின்றுவேன். எங்கள் ஊர் பாஷை கொங்கு மண்டலம், அந்த கொங்கு மண்டலத்தில் எனக்கு தெரிஞ்ச அர்த்தங்களை சொல்லுவேன். தெரியாதது நிறைய இருக்குது. ஏன்னா நான் கிட்டத்தட்ட இருந்ததெல்லாம் சென்னையில் இருந்தேன், இங்கே கிடையாது.
பதினாறு வயசுக்கு சென்னைக்கு போயிட்டு வரும்போது நாற்ப முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறில் தான் வந்தேன். பதினாறு வயசுக்கு போயிட்டு முப்பத்தி ஆறு இருபது வருஷமாக அங்கே இருந்ததுனால நம்மளுக்கு எல்லாமே க்ளியராக தெரியாது. க்ளியராக தெரியாதுங்கிறத ஒரு சில வார்த்தைகள், ஒரு சில வாக்கியங்களுக்கெல்லாம் அர்த்தம் க்ளியராக தெரியாது. தெரியும், கொஞ்சமாக தெரியும், ரொம்ப க்ளியராக தெரியாது. க்ளியராக தெரியலனா நான் அந்த அர்த்தத்தை சொல்ல மாட்டேன் விரிவாக. ஏன்னா என்ன மண்டையில் ஏறணும், நல்லா யோசிக்கணும், அதில் என்ன அர்த்தம் புரிதல் ஏற்படணும், அதை நான் அனுபவப்பட்டிருக்கணும், அடிபட்டிருக்கணும். அது அதன்படி தான் நான் அதில் புரிஞ்சதை வச்சு தான், தெரிஞ்சதை வச்சு தான் அதை விரிவாகவும் விளக்கமாகவும் தெளிவாகவும் சொல்ல முடியும். எல்லாத்தையுமே எடுத்த எடுப்பில் நான் இதுக்கு இதாக அர்த்தம்னு நான் சொல்ல மாட்டேன். எப்பவுமே ஒரு விஷயத்த இதுதான் அர்த்தம் இப்படி தான் அர்த்தம் சொல்லவே மாட்டேன். ஏன்னா ஒரு வாக்கியத்துக்கு எங்கள் ஊர்லேயே நாலஞ்சு அர்த்தம் இருக்குது. அதை ஏழு கிலோமீட்டருக்கு ஒரு அர்த்தம் வித்தியாச வித்தியாசமாக இருக்குது. தெரியும் நிறைய பேருக்கு, ஒரு சிலருக்கு தெரியாது. நம்ம சொல்கிறதுலையே நம்ம மாஸ்டர் ஆக்கப்படுவோம். நம்ம ஏதோ ஒரு விஷயங்கள் தெளிவாக விளக்கமாக சொல்லும் போது ஒரு மாஸ்டர் ஆக்கப்படுவோம். அதை பக்கத்தில் இருக்கிறவ இது என்ன இதுக்கெல்லாம் அர்த்தம் சொல்கிறானான்னு சொல்லுவேன். அவனவே நீங்கள் திருப்பி உங்கள் ஃப்ரெண்டவே திருப்பி சொல்ல சொல்லுங்கள், தெரியாது. அது கிளியராக தெளிவாக நான் எல்லாத்துக்கும் புரியும்படி சொல்ல முடியுமா? உங்கள் கிட்ட அர்த்தம் சொல்லுவேன். ஒரு வீடியோ பேச சொல்லுங்களேன், அந்த வீடியோ எப்படி பேசணும்னு தெரியாது. ஒரு சிலருக்கு வீடியோ எப்படி பேசணும்னு தெரியாது. எது நெப்பு எது நெ கடைசி தெரியாது, எது தொடக்கம் எது முடிவுன்னே தெரியாது. அப்படித்தான் நிறைய பேர் இருக்கிறாங்க. என்ன பேசுறது வீடியோவில் அப்படின்பாங்க. நீ பேசி அவ்வளோ அனுபவப்பட்டு அவ்வளோ இது பண்ணியிருப்ப, உன்னை வந்து சர்வசரமாக தூக்கி பேசுவாங்க. அவனை ஒரு வீடியோ போட சொன்னால் போட தெரியாது, அர்த்தம் கேட்ட சொல்ல தெரியாது, ஆட சொன்னால் ஆட தெரியாது, பாட சொன்னால் பாட தெரியாது, ஒன்றுமே தெரியாமல் உன்னை ஆயிரத்தெட்டு கழுவி ஊற்றுவேன். அவன் மாஸ்டராக பார்க்க மாட்டாங்க எப்பவுமே. எப்பவுமே அவனை கழுவி ஊற்றிட்டு தான் போவாங்க. பிடி லெவலில் இருக்கலாம், நல்லா படிச்சிருக்கலாம், என்ன வேணால் பண்ணிக்கலாம். ஆனால் ஒரு விஷயத்தை தெரியாத, சுத்தமாக தெரியாத விஷயத்தை நல்லா இல்லைம்பான். நல்லா இருக்குதுன்னு சொன்னான்னா ஓகே, நல்லா இல்லைன்னு சொன்னால் அதை திருப்பி அவங்கள செய்ய சொன்னாங்கன்னா ஒருபோதும் செய்ய மாட்டாங்க. அவங்க மாஸ்டருங்கிற லெவலில் வர முடியாது. மாஸ்டர் என்பவர் மரியாதைக்குரியவர். எந்தெந்த மாஸ்டராக இருக்கிறாங்க? ஒரு ஹோட்டல் தோசை மாஸ்டருக்கு நல்ல மரியாதை, டான்ஸ் மாஸ்டருக்கு மரியாதை, ஒரு ஐடியில் மார்க்கெட்டிங்கில் அதில் ஒரு மாஸ்டராக இருப்பாங்க, ஒரு வாத்தியார் மாதிரி, அதுங்களுக்கும் மரியாதை. ஐடி ஜாபில் அங்கே ஒரு ட்ரைனிங் கொடுப்பாங்க, அதுவும் மாஸ்டர் தான், அவங்களுக்கும் மரியாதை பயங்கரமாக. சாஃப்ட்வேர் இன்னும் பல IT company, நிறைய கம்பெனிகள் இருக்குது. நிறையா ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனி, பெரிய பெரிய ஐஐடி நிறையா ஒர்க் இருக்குது. அதுலெல்லாம் மேல் போஸ்டிங் இருக்காங்க மாஸ்டர் தான். தனி மரியாதை இருக்குது. ஒரு கோட்டு போட்டால் தான் மாஸ்டருங்கிறாரு. இது கிடையாது. அவங்க பேசுகிற வார்த்தைகள், அவங்க பேசுகிற விதம், பொறுமை, எந்த நேரத்தில் எப்படி பேசலாம், எப்படி மடக்கி பேசலாம், எப்படி அது கரெக்டாக பேசலாங்கிறத க்ளியராகவும் தெளிவாகவும் இவர்கிட்ட பே பார்த்து தான் பேசணும். மாஸ்டர் மாறாக பேசுகிறாரு, மரியாதை தன்னை தானாக வரும்.
எல்லா துறையிலும் இருக்குதுங்க, இந்த துறையும் இல்லை, எல்லா துறையிலும் மாஸ்டர் இருக்குது. இன்னும் பள்ளி வாத்தியார் ரொம்ப என்னையுமே ஒரு ரெண்டு மூணு பேர் மாஸ்டர் சொல்கிறாங்க. நான் அதுக்கு தகுந்த மாதிரி பேசுகிறேன். நானும் வந்து பார்த்திங்கன்னா கிண்டல் பண்ண விலகி போயிடுவேன். சும்மா அவங்களுக்கு எல்லாம் எக்ஸ்பிளைன் எல்லாம் பண்ண முடியாது, அது நோண்டிகிட்டே இருப்பாங்க. இப்போ நம்ம இன்ஸ்டாவிலையும் கூட பார்க்குறாங்க, நிறைய பேர் வீடியோ அனுப்புகிறீங்க, ரீல்ஸ் பார்த்துட்டு டிஎம் வரீங்க. தயவுசெய்து உங்களோட பேரை ஃபஸ்ட்டு எனக்கு கொஞ்சம் சொல்லுங்கள், உங்களை பற்றி சொல்லுங்கள், விரிவாக சொல்லுங்கள், என்ன எதுக்கு எதுக்கு பேசணும்னு சொல்லுங்கள். அப்புறம் கால் பண்ணி பேசினா பேசலாம். ஆனால் ஹாய் அண்ணா, உங்களோட பேசலா, ஹாய், நான் பெரிய ஆள் கிடையாது பேசுகிற அளவுக்கு. என்ன அதுக்கு வேண்டி பேசுகிறோம் என்ன ஏதுங்கிறத க்ளியராக கொஞ்சம் சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பேசலாம், அவ்வளோதான். ஏன்னா இதில் பேசுகிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா நம்மளுக்கு நாளைக்கே போயிட்டே இருக்குது, டைம் போயிட்டே இருக்குது, யார் என்னன்னு தெரியாமையே பேசக்கூடாது. அதுக்குனால சொல்கிறேன். எல்லோரும் மாஸ்டர் தான், எல்லாம் பொறுமையாக இருங்க, எல்லோரும் மாஸ்டர். நன்றி நன்றி.